Taste Daily. Taste the Daily.
குரங்கு கையில் பூமாலை கிடைத்தது போல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை அடிக்கடி இடித்து மாற்றியமைப்பதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர்தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அவசர அவசரமாக திறக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வந்தது. இந்த நிலையில் பேருந்துகள் நிறுத்தும் இடத்தில் லப்பர் வைத்து பேருந்து நிறுத்துவதற்கான அமைப்பு இருந்த நிலையில் தற்போது அதை எடுத்துவிட்டு சிமெண்டால் கட்டி வருகின்றனர். பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட ஒரு ஆண்டுக்குள் ஏன் இவ்வளவு மாற்றங்கள் என பயணிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சென்னையை அடுத்த தாம்பரத்தில் வணிகச் சான்றிதழ் பெற மாநகராட்சி அதிகாரிகள் லஞ்சம் பெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தாம்பரம் மாநகராட்சியில் டிரேடிங் சர்டிபிகேட் என சொல்லக்கூடிய வணிகச் சான்றிதழ் பெற வணிகர்களை மாநகராட்சி ஊழியர்கள் நிர்பந்தித்து வருகின்றனர். அதன்படி வணிகர்களிடம் வணிகச் சான்றிதழ் பெற்றுத்தர தலா இரண்டாயிரம் ரூபாய் பெற்றுச் செல்லும் மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் ஆயிரம் ரூபாய்க்கான ரசீது மட்டுமே கடையின் உரிமையாளரிடம் கொடுக்கின்றனர். இதுகுறித்து வணிகர்கள் மாநகராட்சி ஊழியர்களிடம் கேட்டால் தங்களுக்கு எதுவும் தெரியாது எனவும் மேலதிகாரிகள் சொல்வதால் நாங்கள் செய்கிறோம் எனவும் தெரிவிக்கின்றனர். திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் அரசு அதிகாரிகள் லஞ்சத்தில் திளைப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் நோயாளியை அமர வைத்துவிட்டு மருத்துவர் செல்போனில் பேசிக் கொண்டிருக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவில் பல்வலிக்காக சிகிச்சை பெற வந்த மூதாட்டியை காத்திருக்க வைத்து மருத்துவர் போனில் பேசிக் கொண்டிருந்தார். சமீபத்தில் முறையாக சிகிச்சை அளிக்காத மருத்துவர் மீது தாக்குதல் நடந்த நிலையில் இந்த சம்பவம் இணையத்தில் மீண்டும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. நிர்வாகத்திறனற்ற ஆட்சியில் போதிய மருத்துவர்கள் பணியில் இல்லாததாலும் மருத்துவர்களின் மெத்தன போக்கினாலும் பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர்.